வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோ மூலமாக வெறும் ரெண்டாயிரம் ரூபா முதலீட்டில் ஒரு கோடி ரூபாய் எப்படி சேர்க்குறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவோட முக்கியமான நோக்கமே எப்படியாவது நாமும் இந்த சமூகத்தில் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைக்கிற மிடில் கிளாஸ் மைண்ட் செட் இருக்கிற ஒருத்தருக்கு அவரோட கனவை அடைய வழி இருக்குன்னு சொல்கிறதான். நீங்களும் அந்த மிடில் கிளாஸ் மைண்ட் செட் இருக்கிற அதே நேரம் நேர்மையான முறையில் பணக்காரன் ஆகணும்னு நினைக்கிறவராக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் லைஃப்லேயும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அதே போல் டைட்டிலில் சொன்ன மாதிரி ஒரு கோடி என்ற இலக்கையும் அடைய முடியும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். ஒருத்தரோட லைஃப் மாற ஒரு சின்ன ட்ரிகரிங் பாயிண்ட் இருந்தால் போதும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அந்த ட்ரிகரிங் பாயிண்ட்டாக இந்த வீடியோ கூட இருக்கலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மிடில் கிளாஸ் லைஃப் வாழ்கிற ஒரு சாதாரண நபர், அது யாராக வேணாலும் இருக்கலாம். ஒரு ஆட்டோ ஓட்டுநர், தனியார் நிறுவனத்தில் குறைஞ்ச சம்பளம் வாங்குகிற ஒரு இளைஞர், கூலி தொழிலாளி, கட்டட தொழிலாளின்னு யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்களும் இந்த ஒரு கோடி இலக்கை ஈஸியாக அடைய முடியும் என்பது தான் இதில் சிறப்பே. ஆனால் இதில் இருக்கிற ரொம்பவும் ஈஸியான அதே நேரம் ரொம்பவும் கஷ்டமான டாஸ்க் ஒன்று இருக்குது. அது என்னடா, ஒன்று ஈஸியாக இருக்கணும், இல்லைன்னா கஷ்டமாக இருக்கணும். அது என்ன ஈஸியான அதே நேரம் கஷ்டமான டாஸ்க்குன்னு கேட்குறீங்களா? அதுதான் பொறுமை. நம்மோட ஒரு கோடி என்ற இலக்கை அடைவது ரொம்ப ஈஸி. ஆனால் அதுக்கு தேவையான பொறுமை அப்படிங்கிற தகுதி ரொம்பவே கஷ்டமானது. அந்த பொறுமை உங்ககிட்ட இருக்க வேண்டியது தான் ஒரு கோடி இலக்கை அடைவதற்கான முதல் தகுதி. மற்றபடி நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஒரு கோடியை சேர்க்க நீங்கள் லட்சத்தில் சம்பளம் வாங்குறவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, ஓகே, நீ சொன்ன பொறுமை எனக்கு இருக்குது, இந்த ஒரு கோடி இலக்கை அடைய நான் எவ்வளவு சேர்க்கணும்னு கேட்குறீங்களா? மாதம் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்தா போதும். நம்மோட ஒரு கோடி என்ற இலக்கை மட்டும் என்ன, அதுக்கு மேலேயும் சேர்க்க முடியும். இதை பற்றி தெளிவாக நான் விளக்குறேன். எந்த ஒரு செயலுக்கும் காரணம் இருக்கும் இல்லையா? அதுபோல் பணக்காரன் ஆகணும், ஒரு கோடி சேர்க்கணுங்கிறது எல்லாரோட கனவாகவும் இருக்குது. அதே நேரம் அதுக்கான காரணம் நம்மக்கிட்ட தெளிவாக இருக்கணும். வெறுமனே பணக்காரன் ஆகணும்னு ஆசை மட்டும் இருந்தால் அதுக்கு தேவையான தகுதின்னு நான் சொன்ன பொறுமை இருக்காது. அதுக்கான சரியான காரணம் இருந்தால் தான் நம்மளால் வைராக்கியமாக பொறுமை காக்க முடியும். அந்த வகையில் எதுக்காக இந்த ஒரு கோடி என்ற தெளிவான பார்வையும் இலக்கும் நம்மக்கிட்ட இருக்கிறது அவசியம். குழந்தைகளை பெரிய படிப்பு படிக்க வைக்க போகிறேன், குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தர போகிறேன், பெண் குழந்தைகளை திருமணத்துக்காக சேர்க்குறேன், இல்லை என்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்காக சேர்க்குறேன் அப்படின்னு ஒரு காரணத்தை வச்சுக்கோங்க. அப்படி காரணம் இருக்கும் பட்சத்தில் பொறுமை தானாக வரும், பொறுப்பு தானாக வரும். இது இருந்தாலே இலக்கு ஒரு கோடி ஆட்டோமேட்டிக்காக வரும். இந்த ஒரு கோடியை சேர்க்க மாதம் ரெண்டாயிரம் தரணும்னு சொன்னேன் இல்லையா? இதை எதில் சேர்க்குறது? பேங்க்கில் போடுறதா, போஸ்ட் ஆஃபீஸில் போடுறதா, இல்லை தங்கம் மாதிரி எதுலையாவது சேர்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா அதில் தான் நம்மளோட திறமையே ஒளிஞ்சிருக்கு.
முதலீட்டுக்கான சரியான இடத்தை தேர்வு செஞ்சால் மட்டும்தான் நம்மளால் ஒரு கோடி அடைய முடியும். அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது, அதுதான் பங்குச்சந்தை. என்னடா இவன் ஆட்டோக்காரனும் கூலி தொழிலாளியும் ஒரு கோடி சேர்க்கலான்னு சொல்லிட்டு திடீர்னு பங்குச்சந்தைன்னு பணக்காரனுக்கான வழியை சொல்லிட்டு இருக்கானேன்னு நினைக்க வேணாம். ஒருத்தர் கோடி கோடியாக சம்பாதிக்கிறத பார்க்குறோம். அவங்க செய்கிறதுல ஒரு பர்சன்ட் நம்ம செஞ்சாலே கோடி கோடியாக இல்லாட்டியும் ஒரு கோடியை ஈஸியாக சேர்க்க முடியும். அது சரி, பங்குச்சந்தையை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு ஆல்டர்னேட் தான் இண்டெக்ஸ் ஃபண்ட், இல்லைன்னா இண்டெக்ஸ் இடிஎஃப். இதில் நீங்கள் டெய்லி மார்க்கெட் ஏறிச்சா இறங்குச்சான்னு பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. நம்மளோட வேலை மாதம் மாதம் ரெண்டாயிரத்தை இதில் முதலீடு செஞ்சுட்டே வர்றது தான். அப்படி செய்யும்போது நம்மளால் ஒரு கோடி இலக்கை ஈஸியாக அடைய முடியும். எத்தனை வருஷம் சேர்க்கணும், எப்படி சேர்க்கணும் தெளிவாக நான் அடுத்த செக்மெண்ட்டில் சொல்கிறேன். நாம் இந்த சிப் கால்குலேட்டரில் மாதம் மாதம் ரெண்டாயிரம் முதலீடு பண்ணி வருஷத்துக்கு பத்து சதவீதம் ஸ்டெப் அப் பண்ணால் எவ்வளோ கிடைக்குங்கிறத பார்த்துட்ருக்கோம். ஆவரேஜ் ரிட்டர்னாக பன்னெண்டு சதவீதம் எடுத்துட்டா கூட முப்பது வருஷம் டைம் பீரியடுக்கு நம்ம மொத்தமாக வந்து ஒரு கோடியே எழுபத்தாறு லட்ச ரூபாயை வந்து நம்ம வந்து சேர்த்துருப்போம். இதில் நம்ம முதலீடு பண்ண அமௌண்ட்டுன்னு பார்க்கும்போது வெறும் முப்பத்தொம்போது லட்சம் மட்டுமா தான் இருக்கும். அதுவே ஆனுவல் ஸ்டெப் அப்பாக ஒரே ஒரு சதவீதம் மட்டும் இருந்தால் கூட நமக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு ரொம்ப கம்மியாக எட்டு லட்ச ரூபா தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். அதுவே நமக்கு கையில் கிடைக்கிற அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கையில் கிடைக்கும். இதுவும் இல்லை, நான் சொன்ன மாதிரி வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபா மட்டும் நீங்கள் மாதம் மாதம் சேர்த்துட்டு வரீங்க, கண்டினியூஸாக அந்த ரெண்டாயிரம் ரூபா மட்டும் சேர்க்குறீங்க, எதுவும் ஸ்டெப் அப் பண்ணலையானா கூட நீங்கள் வந்து முப்பது வருஷத்துக்கு மொத்தமாகவே ஏழு லட்ச ரூபா தான் சேர்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம கையில் கிடைக்கிற அமௌண்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா எழுபது லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரம் ரூபாய் கையில் ரிட்டர்ன் கிடைக்கும். இதுதான் நம்மளோட பொறுமைக்கான ரிட்டர்ன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதை பற்றியும் கவலைப்படாமல் ரெகுலராக பணத்தை சேர்த்துட்டு வந்தால் நம்மளோட ஓய்வு காலம் சிறப்பாக இருக்கும். நம்மளோட குழந்தைகளும் நம்மள மாதிரி கஷ்டப்படாமல் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாங்க. நான் ஒரு செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. எனக்கு தெரிந்த தகவல்களை உங்களுடன் பகிரணும் என்பது மட்டும்தான் இந்த சேனலோட முக்கிய நோக்கம். எந்த ஒரு முதலீட்லையும் ரிஸ்க் இருக்குது. முதலீடுக்கு முன்னாடி திட்டம் சார்ந்த ஆவணங்களை கண்டிப்பாக படித்து பார்க்கணும். அப்படி இல்லைன்னா கூட உங்களுக்கு தெரிஞ்ச ஃபினான்சியல் அட்வைசர்கிட்ட ஒரு வாட்டி கேட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம பங்குச்சந்தை சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி நண்பா.